தங்கம் வாங்கும் பொழுது அதனுடன் ஒரு பொருளை சேர்த்து வாங்கினால் தங்கம் மென்மேலும் அதிகரித்துக் கொண்டே போகுமா. நம் வாழ்க்கையில் தங்கம் வாங்கும் தருணம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஆனால் அந்த தங்கத்தை எந்த கிழமையில் வாங்குகிறோம், அதனுடன் என்ன பொருள் சேர்த்து வாங்குகிறோம் என்பதற்கு தனி முக்கியத்துவம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு கிழமையையும் பொறுத்து குறிப்பிட்ட பொருட்களை தங்கத்துடன் சேர்த்து வாங்கினால் அதனால் செல்வம் பெருகும், சாந்தி நிலைக்கும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் என்று நம் பாரம்பரியத்தில் கூறப்படுகிறது. அந்த நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட சில அரிய தகவல்களை இங்கு பார்க்கலாம். ஒவ்வொரு கிழமையிலும் தங்கம் வாங்கும் போது சேர்க்க வேண்டிய பொருட்கள். திங்கட்கிழமை. தங்கம் என்பது செல்வ வளத்திற்கான அடையாளம். இந்த நாளில் தங்கம் வாங்கும் போது துளசி, கற்பூரம், லவங்கம், பச்சை கற்பூரம், பச்சை பயிறு போன்றவற்றையும் சேர்த்து வாங்க வேண்டும். இது மன நிம்மதி, குடும்ப சாந்தி மற்றும் தெய்வ அனுக்கிரகத்தை கொண்டு வரும். செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்பது சுப்பிரமணியருக்கும் ஆற்றலுக்கும் எதிரொலிக்கும் நாள். இந்த நாளில் தங்கம் வாங்கும் போது துவரம்பருப்பு சேர்த்து வாங்க வேண்டும். இது வாழ்க்கையில் தைரியம், வெற்றி, உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை அள்ளித்தரும். புதன்கிழமை. புதன் ஞானத்திற்கும் வியாபார வளர்ச்சிக்கும் பொறுப்பான நாள். தங்கம் வாங்கும் போது பச்சை பயிறு சேர்த்து வாங்க வேண்டும். இது விவாகரத்து, வாக்குவாதங்கள், மனதளவிலான குழப்பங்களை நீக்கும். வியாழக்கிழமை. வியாழன் கல்வி, குரு கிருபை, ஸ்பிரிச்சுவல் முன்னேற்றத்திற்கு சிறந்த நாள். தங்கம் வாங்கும் போது சரண்டலை சேர்த்து வாங்கினால் மிகவும் நன்மை தரும். இது ஞானமும் பாக்கியமும் தரும். வெள்ளிக்கிழமை. வெள்ளி சக்தி, பெண்கள் வழிபாடு, மகாலட்சுமியின் நாள். தங்கம் வாங்கும் போது அரிசி சேர்த்து வாங்குவது நல்லது. இது லக்ஷ்மி கடாட்சம், செல்வ சேர்க்கை, வீட்டு அமைதியை உறுதிப்படுத்தும். சனிக்கிழமை. சனி என்பது சதுர அனுபவங்கள் மற்றும் நீண்ட முயற்சிக்கு எதிரொலி. இந்த நாளில் தங்கம் வாங்கும் போது பச்சை பயிறு சேர்த்து வாங்கினால் அதை அணிந்தவருக்கு தீமைகள் விலகி சாதகமான சக்திகள் சேரும். ஞாயிற்றுக்கிழமை. சூரிய பகவானின் நாள். அதிகாரம், புகழ், சக்தி ஆகியவை தொடர்புடையது. இந்த நாளில் தங்கம் வாங்கும் போது துளசி, கற்பூரம், லவங்கம் போன்றவற்றை சேர்த்து வாங்கினால் நன்மை அதிகரிக்கும். இது நற்பெயர், குடும்ப உயர்வு நிலை மற்றும் வம்ச பாக்கியம் தரும். தங்கம் எப்போதும் சுத்தமான கண்ணாடியில் வைக்க வேண்டும். புதிதாக வாங்கிய தங்கத்தையும் மேலே குறிப்பிட்ட பொருட்களையும் சேர்த்து சுத்தமான கண்ணாடி பச்சை பெட்டகத்தில் வைப்பது நல்லது. அதனை வீட்டில் தூய்மையான பஜனை அறையில் அல்லது பீரோவில் வைத்தால் அவ்வப்போது தூசி மற்றும் நெகட்டிவ் சக்திகள் நீங்கும். இதனை ஒரு நம்பிக்கை அடிப்படையாக கையாள வேண்டியது முக்கியத்துவம். தங்கம் வாங்கும் போது செய்ய வேண்டிய நுட்பங்கள். தங்கம் வாங்கும் முன் சுக்கிர பகவானை மனதிலே நினைத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியாய நமக என்று ஜெபிக்கலாம். அந்த கிழமையை பொறுத்து பொருந்தும் பொருளை கூட சேர்த்து வாங்க வேண்டும். வீட்டில் வைக்கும் போது அந்த கிழமையின் பொருளை தங்கத்தின் அருகே வைத்தால் அதற்கான நன்மை பல மடங்கு பெருகும். தங்கம் என்பது நம் வாழ்வில் செல்வ வளம், ஸ்பிரிச்சுவல் சக்தி ஆகியவற்றுக்கான ஒருங்கிணைப்பு. அதை வாங்கும் முறையும் அதை வைத்திருக்கும் சூழலும் முக்கியம். ஆகவே தாங்கள் எந்த கிழமைகளில் தங்கம் வாங்குகிறீர்களோ அதற்கேற்ற பொருட்களையும் சேர்த்து வாங்கினால் அது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.